சோசர ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து சிந்தையை குறித்து பார்த்து கொண்டு இருக்கிறோம் இல்லையா? இன்னைக்கு ஆதியாகமம் ஐம்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். தங்கள் தகப்பன் மரணம் அடைந்ததை யோசேப்பின் சகோதரர் கண்டு, ஒருவேளை யோசேப்பு நம்மை பகைத்து நாம் அவனுக்கு செய்த எல்லா பொல்லாப்புக்காக பொல்லாங்குக்காகவும் நமக்கு சரிக்கு சரி கட்டுவான் என்று சொல்லி யோசேப்பின் இடத்தில் ஆள் அனுப்பி. அப்போ இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, இப்போ வந்து யாக்கோபை மரிச்சிட்டாரு. அவருக்கு செய்ய வேண்டிய அந்த நாற்பது நாள் அந்த காரியங்கள், அதற்கப்புறம் துக்கம் கொண்டாடுதல் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த சகோதரர்களுக்குள்ளே மறுபடியும் பயம் வருது. நம்ம யோசேப்பு பண்ணதை திரும்ப அவன் நினைவு வச்சு ஏதாவது தண்டனை வரு ஏதாவது நம்மளை தண்டிச்சிருவானோ, இத்தனை நாள் அப்பா இருந்தாங்கங்கிறதுக்காக அவன் அமைதியாக இருந்தானோ, இப்போ அப்பா இல்லை நம்மளை ஏதாவது செஞ்சிருவானோ அப்படின்னு அவங்க பயப்படுறாங்க. இது அவங்க மொத தடவை பயப்படுறதில்ல. ஆரம்பத்தில் இவன் தான் யோசேப்புன்னு தெரியாமல் இருக்கும்போதே அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது, நீங்கள் தான் வந்து என்னுடைய அந்த பாத்திரத்தை திருடிட்டீங்க, நீங்கள் வந்து வேவு பார்க்க வந்திருக்கிறீங்க அப்படின்னு சிறை பிடிக்க வைக்கும்போதே அவங்க என்ன நினச்சாங்க, நம்ம அவனுக்கு செஞ்ச துரோகம் தான் இப்போ நம்மளை தொடருது. ரெண்டாவது தடவை தானியம் வாங்க வரும்போது கடுமையாக நடக்கும்போது அவங்க வந்து நாம் வந்து நம்ம தம்பிக்கு செஞ்ச இரத்த பழி நம்ம மேலே இருக்குன்னு ஒவ்வொரு தடவையும் யோசேப்பின் நிமித்தமாக அவங்க செய்த பாவம் அவங்களுக்கு நினைவுக்கு வந்துக்கிட்டே இருக்கு. அப்போ இப்போவும் அப்படிதான், இப்படி அவங்க செய்த பாவம் அவங்களுக்கு நினைவுக்கு வந்துக்கிட்டே இருக்கு. எல்லா டைமும் அது நினைவுக்கு, அதை வந்து அவங்க நினைவு விட்டு போகவே இல்லை. இப்போ நம்ம லைஃப்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் நமக்கு வரும்போது நாம் யோசிக்கிறது என்ன, நான் அன்னைக்கு அந்த தப்பு செஞ்சேனே அதனால் இருக்குமோ, நான் இன்னைக்கு இப்படி நடந்துக்கிட்டேனே அதனால் இருக்குமோ அப்படின்னு நிறைய டைம் நம்ம என்ன செய்வோம், நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு நம்ம செய்த பாவங்கள் காரணமாக இருக்குமோன்னு நினைப்போம். நான் அதுக்குள்ளே இப்போ நான் போகலை. ஆனால் இப்போ இந்த சிந்தை அப்படிங்கிற அந்த காரியத்தில் கர்த்தர் என் வாழ்க்கையில் செய்ததை நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நம்மளுக்கு ஒரு தப்பு பண்ணிட்டோன்னு தெரியுது, அந்த தப்பு நிமித்தமாக நம்ம தண்டிக்கப்படுவோமோ, நமக்கு பிரச்சனை வருமோ அப்படின்னு தோணுது. நம்ம கர்த்தர்கிட்ட சொல்லி அறிக்கையிட்டு நம்ம ஜெபிச்சிருந்தோம். ஜெபிச்சதுக்கு அப்புறம் கர்த்தர் இந்த தப்பை, நாம் செய்த தவறை மன்னிச்சிட்டாரு. அப்படி அப்படி வந்து அது வந்து கர்த்தர் வந்து அதை நினைவில் வைக்காம தண்ணீரின் ஆழத்தில் போட்டுட்டாரு அப்படின்னா நம்ம மனசு என்னாகும் தெரியுமா? நாம் அந்த தப்பு பண்ணதை நினச்சி வருத்தப்படுறது மறைஞ்சு போய், இப்படி தப்பு பண்ண எனக்கு தேவன் இவ்வளவு கிருபை கொடுத்தாரேன்ட்டு நம்மளை பற்றி யோசிக்காமல் இப்போ கர்த்தரை பற்றி யோசிக்க ஆரம்பிப்போம். இந்த யோசனை எப்போ வரும்னா, கர்த்தர் நம் பாவங்களை மன்னிச்சிட்டாருங்கிற நிச்சயம் நம்மளை ஆட்கொள்ளும் போது.
இந்த சகோதரர்கள் ஒவ்வொரு தடவையும் யோசேப்பு கிட்ட வந்து இந்த இது நிமித்தமாக யோசேப்பு கிட்ட பேசுவாங்க. அவன் முதல் தடவையிலேருந்தே சொல்லிட்டான், இல்லைப்பா நீங்கள் வந்து ஒன்றும் வசனப்படாதீங்க, நீங்கள் வந்து ஜீவ ரட்சணையும் பண்ணுறதுக்காக தான் கர்த்தர் கூட்டிகிட்டு வந்தார், நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க அப்படின்லாம் சொல்லிட்டாரு. ஆனாலும் அவங்களுக்குள்ள அந்த நிச்சயம் இல்லை, அவங்க இன்னும் பயத்திலேயே இருக்கிறாங்க. அப்போ இதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க தப்பு மன்னிக்கப்பட்டதா அவங்களுக்கு ஒரு தெரியவே இல்லை. அப்போ பொதுவாகவே நம்மளுக்குள்ள அப்படி சிந்தனை இருக்கும் இல்லையா, நம்ம வந்து நம்ம செய் சில சில தவறை வந்து it's okay, நம்ம தெரியாமல் செஞ்சிட்டோம்னு நம்ம வந்து விட்டுருவோம். ஆனால் சில தவறு நம்ம சிந்தையை விட்டே போகாது. என்ன இருந்தாலும் நான் அப்படி பேசியிருக்கக்கூடாது, என்ன இருந்தாலும் அப்படி நான் செஞ்சிருக்கக்கூடாது, நான் அப்போ வந்து கர்த்தரை அறியாமல் இருந்த காலத்தில் இப்படி பண்ணிட்டேன், கர்த்தரை தெரிஞ்சதுக்கப்புறம் கூட நான் இதை பண்ணிட்டேன்னு அப்படி நிறைய காரியங்களுக்கு நம்ம நம்மளே நம்மளே நினச்சி நொந்துக்குவோம். கர்த்தர் சமூகத்தில் போய் அறிக்கையிட்டு கூட அழுது கூட சில நேரம் ஜெபிச்சிருப்போம். அப்போது நம்ம நம்ம ஜெபத்தை கர்த்தர் கேட்டுட்டாரு, நம் பாவத்தை கர்த்தர் மன்னிச்சிட்டாருங்கிற நிச்சயத்துக்கோடைய அடையாளம் தான் நான் நம்மளுக்கு இன்னொரு முறை அந்த பாவத்தை குறித்ததான நம்ம செய்து வந்த செய்த நம்ம அந்த முடிஞ்சு போன அந்த பாவத்தை குறித்ததான சிந்தனை நம்மளுக்குள்ள வரும்போது, இப்பேற்பட்ட பாவிக்கு கர்த்தர் இவ்வளவு கிருபை கொடுத்து என்னை ரட்சித்து இப்படி உயர்த்தி இருக்கிறாரே அப்படிங்கிற சிந்தனை தான் வருமே ஒழிய, நான் இப்படி பண்ணியிருக்க கூடாது, நான் அப்படி பண்ணியிருக்க கூடாது அப்படின்ட்டு மறுபடியும் கர்த்தர் மன்னிச்சதுக்கப்புறம் நம்ம சிந்தை அந்த பாவத்தை குறித்து இருக்காது. இது என் லைஃப்பில் பர்சனலாக நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி சொல்கிறேன். ஒருவேளை கர்த்தர் வந்து கர்த்தர்கிட்ட இன்னும் நம்ம ஒப்புரவாகிறதுல இன்னும் கொஞ்சம் நம்மளுக்குள்ள இன்னும் நம்ம வந்து மறைச்சிக்கிட்டு இருக்கோம், இல்லை ஏதோ ஒன்று நம்மளே அறியாமல் நம்ம கர்த்தர்கிட்ட இன்னும் அறிக்கையிடாமல் இருக்கிறோம் அப்படின்னா, இல்லை கர்த்தர்கிட்ட அந்த பூரண சமாதானத்தை நம்ம கேட்டு பெற்றுக்கொள்ளலை அப்படின்னா, இன்னும் அந்த பாவத்தோடைய அந்த கசப்பு நம்மளுக்குள்ள வருத்தத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். நான் தான் அறிக்கையிட்டு ஜெபிச்சிட்டேனே, ஏன் இன்னும் எனக்குள்ள இருக்கு அப்படின்னு நீங்கள் யாராவது வந்து டவுட் பண்ணீங்க, இன்னும் அந்த பாவத்தை குறித்து நினைக்கும் போது இப்படி பண்ணியிருக்க கூடாதுங்கிற ஒரு கசப்பு எனக்குள்ள இருக்குன்னா, அதை நீங்கள் இன்னும் உணர்ந்து தேவ சமூகத்தில் அறிக்கையிட தேவன் வந்து விரும்புகிறாருன்னு அர்த்தம். சில நேரம் நம்ம வந்து நம்ம அப்பா அம்மாவுக்கோ இல்லை பெரியவங்க யாருக்கோ நம்ம வந்து ஏதோ ஒன்று தப்பு பண்ணியிருப்போம். அப்போ உள்ளுக்குள்ளேருந்து மனம் கசந்து என்ன செய்வோம், நான் அப்படி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் அப்படி பண்ணியிருக்க கூடாதுன்ட்டு உள்ளுக்குள்ளேருந்து நம்ம உணர்வு வந்து நம்ம வந்து மன்னிப்பு கேட்போம். ஆனால் எல்லா காரியத்துக்கும் இப்படி மன்னிப்பு கேட்போமானா அப்படி இல்லை. சில காரியத்திற்கு சரி விடுங்க விடுங்க, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன் விடுங்க அப்படின்னு சாதாரணமாக சொல்லிட்டு போவோம். சில காரியங்களை உள்ளுக்குள்ளேருந்து ஆழமாக உணர்ந்து தே மற்றவங்க கிட்ட மன்னிப்பு வைப்போம். இதே மாதிரி தான் நம்ம கர்த்தர்கிட்டையும் பண்ணுவோம். எல்லா தப்புக்கும் உள்ளுக்குள்ளேருந்து உணர்ந்து மனம் கசந்து அழுதுதான் நம்ம கர்த்தர்கிட்ட கேட்போமானா அப்படி இல்லை. சில காரியங்களுக்கு நிஜமாவே கேட்போம், சில காரியங்களை இதை கர்த்தர் மன்னிச்சிருவாரு அப்படின்ட்டு சில காரியங்களை நம்ம கர்த்தர்கிட்ட சொல்லிட்டு போயிடுவோம். அப்படி இல்லாமல் உங்களுக்கு ஒருவேளை ஒருவேளை நீங்கள் வந்து இன்னைக்கு ஜெபிக்கலைன்னு கூட உங்களுக்கு வந்து வருத்தமாக இருக்குது அப்படின்னா, அப்போ நம்ம என்ன செய்யணும்? உணர்ந்து நம்ம கர்த்தர்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கும், என்னை மன்னிச்சிருங்கப்பா, ஏதோ அசதியாக இருந்தது தூங்கிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்றதுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு. அப்போ இந்த சகோதரர்கள் வாழ்க்கையில எப்படி அவங்க செய்த தவறை நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தாங்களோ, அந்த பாவம் எப்படி அவங்கள குற்ற உணர்ச்சிக்குள்ளேயே வச்சுக்கிட்டே இருந்ததோ, அப்படி நம்ம சிந்தையில இந்த பாவம் நம்மளை அழுத்தாதபடி நம்மளை நாம சமாதானத்தோடு காத்து கொள்ளுகிறதற்கு உள்ளுக்குள்ள இருந்து உணர்வோடு நம்ம கர்த்தர்கிட்ட அறிக்கையிடுறதுல தான் இருக்கு. நீங்க அன்னாளை பார்த்தீங்கன்னா, அன்னாள் வருஷ வருஷம் வந்து தேவ சமூகத்துல வந்து எல்கானா வந்து பலியிடுறாரு. அப்போ ஒரு தடவை கூட அன்னாள் கர்த்தர்கிட்ட எனக்கு பிள்ளை வேணும்னு கேட்டிருக்கவே மாட்டாங்களா? கேட்டாங்க. ஆனா ஒரு வருஷம் உள்ளுக்குள்ள இருந்து அந்த பாரம், அந்த அழுத்தம், அந்த கவலை உள்ளுக்குள்ள இருந்து பொங்கி எழுந்து வாயை திறந்து கூட ஜெபிக்க முடியாதபடி ஒரு அழுக அழுது கர ஒப்பு கொடுத்தாங்க பாருங்க. அதுக்கப்புறம் போட்டிருக்கு, அன்னாள் பின்பு துக்கமுகமாக இருக்கவில்லை அப்படின்ட்டு. அதுதான் அதுக்கு அப்படி நம்ம ஒரு பாவத்தை அறிக்கையிட்டு கர்த்தர்ட்ட ஜெபிச்சிருந்தோம் அப்படின்னா பின்பு அந்த பாவத்தை குறித்ததான குற்ற உணர்ச்சி நமக்குள்ள இருப்பதில்லை. அப்போ உங்க சிந்தையில ஏதாவது ஒண்ணு உங்களை அழுத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா, அதுக்காக நான் இன்னும் உள்ளுக்குள்ள இருந்து கர்த்தர்கிட்ட மன்னிப்பு கேட்கல, இல்லை என்னுடைய மன்னிப்பு இன்னும் கர்த்தருக்கு பிரியமா இல்லை அப்படிங்கிறத உணர்ந்து கர்த்தர் சமூகத்துல இன்னும் கொஞ்சம் நேரம் செலவழிச்சு நான் உணர்வோட மன்னிப்பு கேட்டு இதுல இருந்து விடுதலை பெற விரும்புகிறேன் அப்படின்னு நீங்க கர்த்தர்கிட்ட சொல்லுங்க. கர்த்தர் நிச்சயம் அதுல இருந்து பூரண விடுதலை கொடுத்து உங்க சிந்தையை தெளிவோட, சமாதானத்தோட, சந்தோஷத்தோட காத்துக்கொள்வார். God bless you.